بسم الله الرحمن الرحيم. كلا والقمر والليل إذ أدبر والصبح إذا أسفر.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். கண்ணியமிக்க இஸ்லாமிய பெரியோர்களே, பெற்றோர்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹுடைய பேரருளால் Noorul Hudha மதரசாவினுடைய நாதிரா குர்ஆன், ஹிஃப்ஸ், கிராத், தஜ்வீத் இதனுடைய திறனாய்வு போட்டி காலை ஏழு மணிக்கு மேல் ஆரம்பித்து பிற்பகல் மூணு அரை மணி வரை மிக சிறப்பாக நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி கண்ணியமிக்க நூருல்லா ஹதரத் அவர்கள் எங்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த திறனாய்வு போட்டி சம்பந்தமாக பல விஷயங்களை விளக்கி கூறி எங்களுக்கு கண்ணியமான முறையில் அழைப்பு கொடுத்தார்கள். ஹதரத்துடைய அந்த அன்பான அழைப்பை ஏற்று நேற்று இரவு இந்த மதரசாவிற்கு வந்தோம். நீண்ட காலத்திற்கு பிறகு ஹதரத்தை சந்தித்ததால் இரவில் ஹதரத்திடத்தில் மிக நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தோம். பல நல்ல விஷயங்களை ஆலோசனை செய்து கொண்டிருந்தோம். ஹதரத்திடத்தில் பேசிக்கொண்டிருந்தது எங்களுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. அல்ஹம்துலில்லாஹ், இரவு படுத்து காலையில் திறனாய்வு போட்டி எங்கு நடக்குமோ அங்கு வந்தோம். பயண களைப்பு, இரவில் நீண்ட நேரத்திற்கு பிறகு படுத்த தூக்க களைப்பு, இதெல்லாம் இருந்தது. கணித்திற்குரியவர்களே, இந்த திறனாய்வு போட்டி ஆரம்பித்து மாணவ மாணவிகள் குர்ஆனை ஓத ஆரம்பித்தார்கள். அவர்கள் ஓதக்கூடிய விஷயங்களை, அந்த ஆயாத்துகளை கேட்கக்கூடிய சமயத்தில் எங்களுக்கு இருந்த தூக்கமும் களைப்பும் காணாமல் போய்விட்டது. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவு அற்புதமாக ஓதினார்கள். பிள்ளைகள் குர்ஆன் ஓதக்கூடிய அந்த ஒவ்வொரு ஆயத், அந்த ஆயத்தில் இருக்கக்கூடிய அந்த தஜ்வீத், எழுத்தின் உச்சரிப்பின் வெளிப்பாடு, அதே போன்று ஒவ்வொரு பிள்ளையும் குர்ஆனில் ஓதக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு வசனத்தில் உள்ள ஒரு ஒரு எழுத்திற்கும் என்ன சட்டம் இருக்கிற இருக்கின்றது, இஜ்ராய கவாயிதி என்னும் சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள், இதையெல்லாம் கேட்க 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 நாங்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்து போய்விட்டோம். அதிலும் குறிப்பாக ஹிஃப்து பிரிவை சேர்ந்த மாணவர்கள் இந்த சின்ன வயசில் பல சிரமத்திற்கு மத்தியில் குர்ஆனை அழகாக மரணமிட்டு, மரணமிட்டது மட்டுமின்றி அதை பாதுகாத்து அல்ஹம்துலில்லாஹ் எங்கு கேட்டாலும் மிக அற்புதமாக ஓதி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, ஒரு ஆயத்தை போன்று இன்னும் எத்தனை இடத்தில் முதஷாபிஹாத் என்னும் சொல்லக்கூடிய ஆயத்துகள் நாம் கேட்டாலும் அதையும் அற்புதமாக ஓது ஓதி காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதெல்லாம் பார்த்து நமக்கு மிகவும் ஆச்சரியம் ஏற்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பணி இன்னும் மீண்டும் மீண்டும் வீரியமாக தொடர வேண்டும். இன்னும் பணி இன்னும் இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரை தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக இன்றைய சூழ்நிலை, ஒரு மாணவர் ஒன்றாம் வகுப்பிலிருந்து மதரசாவுக்கு வந்து படித்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், ஒரு ஏழாவது வகுப்பு தாண்டி எட்டாவது வகுப்பிற்கு போய்விட்டால் என்ன ஆகுது? பிள்ளையை மதரசா விட்டு நிப்பாட்டி விடுகின்றார்கள். அதற்கு காரணம் கேட்டால், உலக கல்வி அதனுடைய சுமை மிக அதிகமாக இருக்கின்றது. இதோடு சேர்த்து தீனுடைய கல்வியும் கொடுத்தால் பிள்ளைக்கு மிகவும் சிரமம் ஏற்படுகின்றது என்பதாக சொல்கின்றார்கள். இது பரவலாக அங்கங்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தீனுடைய கல்வியை அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் அல்லாஹு தாலா துன்யாவினுடைய கல்வியின் சுமையை அல்லாஹ் லேசாக்கி விடுகின்றான். ஹதரத் அவர்கள், கண்ணியத்திற்குரிய நூருல்லா ஹதரத் அவர்கள் அன்பாக கேட்டதின் காரணமாக நான் சொல்கின்றேன். நான் பாண்டிச்சேரியில் சோலை நகர் மதரசாவில் நான் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். அந்த மதரசாவில் மக்தபுடைய மாணவர்கள் மட்டுமின்றி என்னிடத்திலே ஒரு எட்டு மாணவ மாணவிகள் குர்ஆனை ஹிஃபுது மனனம் செய்ய ஆரம்பித்தார்கள். அதில் சில மாணவ மாணவிகள் ஏழாவது வகுப்பு தாண்டி எட்டாவது வகுப்பின் ஆரம்பத்தில்தான் அவர்கள் மனனம் செய்ய துவங்கினார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையால் பிள்ளைகள் கடினமாக முயற்சி செய்தார்கள். உஸ்தாதுடைய அனைத்து மஷ்ஊராக்களின் பிரகாரம் அவர்கள் நடந்தார்கள். அதற்கு ஏற்றவாறு பெற்றோர்களும் முழு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அதனுடைய பலனாக அல்ஹம்துலில்லா மூன்று பெண் பிள்ளைகள் ஒரு இரண்டு அல்லது இரண்டரை வருடத்திற்குள் முழு குர்ஆனையும் மனனம் செய்து ஹாஃபிதாக ஆனார்கள். அல்ஹம்துலில்லா. அதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்பட்டு போய்விடுவீர்கள். அந்த மூன்று பெண் பிள்ளைகளில் ஒரு பெண் பிள்ளைக்கு இரண்டு கண் பார்வையும் இல்லை. இந்த நிலையில் அல்ஹம்துலில்லா முழு குர்ஆனையும் தஜ்வீதான முறையில் மிக மிக அழகாக மனனம் செய்து அல்ஹம்துலில்லா பட்டம் பெற்றிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் ஏன் இது உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன் என்று சொன்னால், முடியும், இதே திறமை இதே ஆற்றல் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நீங்களும் உங்களுடைய உஸ்தாத்மார்கள் எப்படி சொல்கின்றார்களோ அதே போன்று அவர்களுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பிள்ளையும் இன்ஷா அல்லாஹ் ஹாஃபிதாக அல்லது ஹாஃப் பெண் பிள்ளையாக இருந்தால் ஹாஃபிலாவாக நிச்சயமாக முடியும். அதற்கு நீங்கள் உங்களுடைய உஸ்தாத் அவர்கள் தரக்கூடிய அந்த ஆலோசனைகளை அதற்கு முழுமையாக கட்டுப்பட்டு பிள்ளைகளும் ஹசரத்துடைய சொல்லை முழுமையாக ஏற்று முழு தியாகத்துடன் பிள்ளைகள் ஓதுவார்களேயானால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஹாஃப் உங்கள் நீங்களும் ஹாஃபிஸ்களாக ஆகலாம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், காலை முதல் பிற்பகல் மூன்றரை மணி வரை மிக அழகாக ஒரு ஒரு நிகழ்ச்சியும் நடந்தது. பார்த்து எங்களுக்கு மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த பணியை கியாமத் நாள் வரைக்கும் தொடர்ந்து நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபிக் தர வேண்டும். இங்கு பணி செய்யக்கூடிய உஸ்தாத்மார்கள், அதே போன்று ஹசரத்துடைய குடும்பத்தார்கள், அதே போன்று இதை முழு மூச்சாக எடுத்து நடத்தக்கூடிய பெரியவர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா சிறந்த நற்கூலி அல்லாஹு தாலா தர வேண்டும் என்று துவா செய்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.